I am Ananya Karthikeyan. Welcome to my channel Ananya Ulagam. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு புக் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த புக்கோட பெயர் கடலும் கிழவனும். இதை எழுதியவர் ஹெர்னஸ்ட் ஹெமிங்வே. தமிழில் ச மாடசாமி ஐயா வந்து மொழிபெயர்த்திருக்காரு. இது குழந்தைங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகம். இது இதுல வந்து ஒரு பையன் சொல் அவங்க அம்மாக்கு எழுதுற ஒரு கடிதம் மாதிரியான ஒரு புத்தகம். சரி வாங்க இந்த புத்தகத்தோட ரிவ்யூவை பார்க்கலாம். புத்தகத்துல வந்து எழுத்தாளர் வந்து நல்லா எழுதியிருக்காரு. இதுல ஒரு குட்டி பையன் சொல்றான் அவங்க அம்மா கிட்ட, நீங்க கதை சொன்ன காலம் போய் இப்ப நான் உங்களுக்கு கதை சொல்ல போறேன். இது இந்த கதை வந்து ஒரு உலக புகழ் பெற்ற கதை, நோபல் பரிசு பெற்ற கதை. நோபல் பரிசுனா ரொம்ப பெரிய பரிசுங்க அம்மா. இதுல ஒரு மீன் பிடிக்கும் தாத்தாவை பற்றிய கதை. இதுல அவர் ரொம்ப தைரியமா இருப்பாரு. ஆஹ் அவர் எந்த சா சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கிக்க கூடியவர். கனவுகள்ல அவர் ஆப்பிரிக்கா சிங்கங்களை நினைப்பாரு. ஏன்னா தன்னைத்தானே தைரியமாக்கிக்கிறக்காக இந்த கனவை அவர் த தைரியமாக்கிக்கிறக்காக அவர் கனவு காண்பாரு. இந்த தாத்தாவோட பெயர் சாண்டியாகோ. அவருக்கு வந்து மீன் பிடிப்பதுல கில்லாடி. அவருக்கு எந்த மீன் எந்த சாகசம் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். அவரோட தோல் கன்னம் எல்லாமே சுருங்கி இருக்கும், காயலம் காயங்களோட இருக்கும். ஆனா அவர் கண்கள் மட்டும் பிரகாசமா நம்பிக்கையோட இருக்கும். அவர் வந்து தனியாவே கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு இழுத்து கட்டி கரைக்கு கொண்டு வந்துருவாரு. அவருக்கு அவருக்கு வந்து மனைவி பிள்ளை யாருமே அவரோட கிடையாது. அவர் அவர் ஒரு தனியா வீட்டுல இருப்பாரு. அவர் ஏழ்மையான தாத்தா. அவருக்கு மீன் பிடிக்காக கூட போறக்கு ஒரு குட்டி பையன் நண்பனாக இருந்தான். அவங்களுக்கு வயசு வித்தியாசம் இருந்தாலும் ரொம்ப நண்பர்களால இருப்பாங்க. போயிட்டு அவங்க கூடயே தான் வருவாங்க. அவங்க அப்பா வந்து அந்த குட்டி பையனை மீன் பிடிக்க பழகறக்காக அந்த தாத்தாவோட விட்டுருக்காரு. திடீர்னு அந்த தாத்தாக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. நாலு நாளா அவருக்கு மீன் கிடைக்கவே இல்லை. இந்த குட்டி பையனோட அப்பா அந்த குட்டி பையன்கிட்ட சொல்றாரு, நாலு நாளா இந்த தாத்தாக்கு மீன் கிடைக்கவே இல்லை, இந்த தாத்தாக்கு அதிர்ஷ்டமே இல்லை, அதனால நான் உன்னைய வேற மீனவர் கூட கொண்டு போய் விடுறேன், அவங்களோட நீ மீன் பிடிக்க போ அப்படின்னு சொல்றா சொல்றாங்க. இவங்க அப்பா இந்த குட்டி பையனை தாத்தா கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. ஆனா இந்த குட்டி பையனுக்கு தாத்தாட்ட இருந்து பிரியறதுக்கு இஷ்டமே இல்லை. ஆனா அப்பா சொல்றாங்களேன்னு கேட்டுதான் ஆகணும். அதனால பையன் வந்து தாத்தா விட்டு பிரிஞ்சுட்டு வேற மீனவர் கூட போய் மீன் பிடிக்க ஆரம்பிச்சுட்டான். ஆனா டெய்லியும் அந்த தாத்தாவை பாக்குறதுக்காக அவன் ஓடி ஓடி வருவான். ஆனா மீனவர்களுக்கு வந்து மீன் கிடைக்கலனா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கிடைக்கும். ஆனா நம் தாத்தாக்கு எண்பத்தி நாலு நாட்களா மீன் கிடைக்கவே இல்லை. எண்பத்தி ஐந்தாவது நாள் அவர் கடலுக்குள்ள போறாரு. செப்டம்பர் மாதம், நம்ம கணக்குக்கு ஆவணி மாதம். கா விடி காலையிலேயே கிளம்புறாரு. உணவு எடுக்காம தண்ணி மட்டும் எடுத்துட்டு ப படகுல ஏறி உட்காரும் போது அந்த பையன் ஓடி வந்து சொல்றான், தாத்தா இது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள், இன்னைக்கு எனக்கு கண்டிப்பா அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. பகல் ஆயிடுது. நடு கடலுக்கு போய் சேர்ந்துடுறாரு.
அப்புறம் அவர் பறவைகளோட போ ஓட போக்க பார்த்து அவர் வந்து தூண்டில போடுறாரு. ஆனா அவருக்கு இன்னும் மீன் சிக்கவே இல்லை. சரி நம்ம தூங்கலான்னு முடிவு எடுக்கிறாரு. அப்போ திடீர்னு தூண்டில் ஆ தாழ்ந்து உள்ள போகுது. அப்புறம் அந்த மீன் தூண்டில ஆட்டிட்டே இருந்திருக்கு. நிறைய தடவை போக்கு காட்டியிருக்கு. அவரு சரி இஷ்டமே இல்லைன்னு விட்டுட்டாரு. திடீர்னு அந்த கனமான மீன் சிக்கிடுச்சு. அவரு இழுத்து பிடிக்கிறாரு பிடிக்கிறாரு, அந்த மீன் உள்ள இழு ஆழமா இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு. சரி இழுத்து அந்த கயிறை இழுத்து அவர் தோல் மேல போட்டு கெட்டியா புடிச்சிருக்காரு. ஆனா மீன் இழுக்கிற திசையிலேயே படகும் சேர்ந்து போகுது. சாயந்தரம் ஆயிடுச்சு. அவரு அந்த மீனை கண்ணுல பார்க்கவே இல்லை. அவர் தோல் ஃபுல்லா ரத்த காயங்கள். அவரு திடீர்னு ஒரு சாக்கு எடுத்து போட்டு அந்த கயிறு மேல போட்டு இழுத்து பிடிச்சிக்கிட்டே இருக்காரு. அப்ப அவர் ஒண்ணு யோசிக்கிறாரு, இந்நேரம் நம்ம பையன் நம்மளோட இருந்திருந்தானா எவ்வளவு உதவி செய்திருப்பான். திடீர்னு அந்த மீன் சுண்டி இழுக்குது. அப்போ தாத்தா படகுலேயே கீழே விழுந்துடுறாரு. அவரு கன்னங்கள்ல ரத்த காயங்கள் ஏற்படுது. நீங்க நினைச்சு பாருங்க, இப்போ ஒரு தன்னந்தனியா ஒரு வயசான தாத்தா நடு கடலுக்குள்ள இவ்வளவு ஒரு பெரிய கனமான மீன் கூட போராடிட்டு இருக்காரு. அவருக்கு அஹ் சாப்பிடறக்கா உணவு இல்ல, ஒரு பாட்டில் தண்ணி வச்சுட்டு அவர் எவ்வளவு கஷ்டப்படுவாருன்னு. அப்புறம் அந்த மீன் நிறைய தாத்தா கிட்ட போக்கு காட்டியிருக்கு, முடியவே இல்லை. திடீர்னு அந்த மீன் மேல வந்து உள்ள போகுது. அப்ப தாத்தா பிரமிச்சு பாக்குறாரு, இவ்வளவு பெரிய மீன் நான் நானே இழு இழுத்து இதை கட்டிட்டு கரைக்கு போக போறேனா, மூவாயிரம் கிலோக்கு மேல இருக்கும், இதை கண்டிப்பா பிடிச்சாகணும்னு நினைக்கிறாரு. ரெண்டாவது இரவு தொடங்கிடுச்சு. அவர் கொஞ்ச நேரம்தான் தூங்குனாரு. ஆனா கனவுல அவருக்கு ஆப்பிரிக்கா சிங்கங்கள் வந்தது. தைரியமா அவர் கனவுக்குள்ளேயே நினைச்சார், நம்ம கண்டிப்பா இந்த கனமான மீனை புடிச்சு கரைக்கு நம்ம போய் சேரணும்னு நினைச்சிட்டு பார்த்தா திடீர்னு தூக்கத்துல அவருக்கு ஒரு சத்தம் கேட்டிருக்காப்ப. அவர் கண்ணை விழிச்சு பார்க்கும்போது அந்த மீன் தூண்டில இழுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ தாத்தா போராடுறாரு போராடுறாரு, புடிச்சு இழுத்துக்கிட்டு நிக்கிறாரு. நெக்ஸ்ட் வேற என்ன அப்படின்னு நினைக்கும் போதுதான் அந்த மீன் உள்ள தண்ணிக்குள்ளேயே சுத்தி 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 வந்துட்டே இருக்கு. ஆனாலும் அவர் முடியாம அவரோட எலும்புல எல்லாமே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் இந்த கண் மீனை கண்டிப்பா பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் அந்த கயிறை இழுத்து புடிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. அந்த மீனுக்கும் களைப்பாயிடுச்சு. சுத்தி சுத்தி வந்தனால களைப்பாயிடுச்சு. அது அப்படியே மீன்குள்ள களைப்பா நின்னுட்டு இருக்கும்போது தாத்தா இதுதான் சரியான நேரம், இது மேல ஒரு ஈட்டிய போட்டு குத்துறாரு. அப்போ அந்த மீன் செத்துருச்சான். ஆனா எவ்வளவு பெரிய மீன், அதனால ரத்த ரத்த வெள்ளம் மாட்டம் அந்த தண்ணியில ஓடுது. அப்புறம் அந்த மீனை இழுக்க பாக்குறாரு. இழுத்து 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 கஷ்டப்பட்டு இழுத்து அந்த படகோட சேர்க்கிறாரு. அந்த படகுல கட்டிட்டு சரி திரும்பி நம்ம கரைக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு கரைக்கு போற பயணத்தை மீண்டும் தொடங்குறாரு. ரத்த வாடையால ஒரு சுறா மீன் அதை நோக்கி வந்துருச்சு. தாத்தா அது ரொம்ப பெரிய சுறா மீன். அதனால அது வந்து அந்த மீனோட ரத்த வாடையினால அது மீன் பக்கத்துல வந்துருச்சு. தாத்தா அவரோட ஈட்டி எடுத்து இந்த மீனை கண்டிப்பா அதை விரட்டி விடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த சுறா மீன் அதோட வால் பகுதியில இருக்க நூறு கிலோ சதையை கடிச்சிடுச்சு. அப்போ தாத்தா கோவத்துல ஈட்டி எடுத்து அது மேலேயே குத்துறாரு. அப்போ சுறா மீன் கண்டிப்பா இந்த தாத்தாட்டிருந்து நான் போகணும், விலகி போகணும்னு சொல்லிட்டு அது ஒரு திரும்ப திரும்பும் போது தாத்தா கையில இருந்த ஈட்டி நழுவி அது சுறா மீனோடயே போயிடுச்சு. அப்புறம் அந் மறுபடியும் ரத்த வாடையால இரண்டு சுறா மீன்கள் வந்துருச்சு. அந்த இரண்டு சுறா மீன்களும் வந்து ஒரு பகுதியில கடிச்சு போ போகும்போது பாதி பாதியான மீனோட சதைகள் போயிடுச்சு. அப்போ தாத்தா வந்து கோபமா அவர் நினைக்கிறாரு, ஐயோ இவர் நான் தன்னந்தனியா நினைச்சேன், ஆனா இப்ப நான் இந்த இது அவர்கிட்ட காப்பாத்தி அவர் நான் சா சா செத்தாலும் நான் இதை வந்து இந்த மீனை கரைக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவரு அந்த தாத்தா நினைக்கிறாரு, இனிமேலும் தாக்குதல் இருக்காது அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த நம்பிக்கை பலிக்கல. அவரு பாக்குறாரு என்ன அப்படின்னு பார்த்தா கூட்டம் கூட்டமாக சுறா மீன்கள் வந்து இது சுத்தி அந்த மீனை சுத்தி வந்துருச்சு. ஆனா தாத்தாக்கு கையில ஆயுதங்களே இல்ல. குச்சி துடுப்பு இருந்தது எல்லாத்த வச்சும் அந்த சுறா மீன்களை விரட்டினாரு. ஆனா கடைசியா அவரு சொல்றாரு, நீங்க நீங்க நினைச்சுக்கோங்க, என்னையா என்னைய கொன்று விட்டதா நீங்க நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. கடைசியா அவர் கடைக்கு கரைக்கு வந்து சேரும்போது அவர் கையில அந்த மீனோட எலும்பு கூடு மட்டும்தான் இருக்கு. கரைக்கு வந்து சேர்ந்த தாத்தா அவர் அவரு படகெல்லாம் இழுத்து வச்சுட்டு அவரு வீட்டுக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு படுத்துட்டாரு. அசந்து தூங்கிட்டாரு. காலையில காலையில அந்த மீ பதினெட்டு அடி மீ மீனோட எலும்பு கூ கூட சுத்தி ஊர் மக்களா நிக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க, தாத்தா இவ்வளவு பெரிய மீனை புடிச்சிருக்காரா, ஆனா சுறா மீன்கள் இதை வேட்டையாடிடுச்சு. அப்போ இந்த பையன் பாக்குறான், இவ்வளவு பெரிய மீனை பிடிச்சிருக்காரா தாத்தா. அவன் காஃபி எடுத்துட்டு வந்து அவர் உள்ள போய் அந்த பையன் உள்ள போய் பாக்குறான், தாத்தா அசந்து தூங்கிட்டு இருக்காரு. இவன் டக்குன்னு போய் காஃபி வாங்கிட்டு வந்து தாத்தாவை எழுப்பி கொடுக்குறான். அப்போ தாத்தா சொல்றாரு, நான் தோத்துட்டேன்டா தங்கம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பையன் சொல்றான், இல்ல தாத்தா நீங்க தோக்கல, நீங்க ஒரு அதிர்ஷ்டக்காரன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேலு நானும் நீங்களுமே மீன் பிடிக்க போலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் மறுபடியும் அவர் படுத்துட்டாரு. அப்போ அவர் கனவுல என்ன வந்தது, ஆப்பிரிக்கா சிங்கங்கள் வந்தது. அப்போ அவர் தைரியமா இருந்தார். அப்போ என்ன அப்ப எப்படி நினைக்கிறீங்க, அவர் மீண்டும் மீன் பிடிக்க போக போவதற்கு தயாராக இருக்காரு அப்படின்னு தான் நினைக்கிறாரு. அப்புறம் பையனும் தாத்தாவும் சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் அந்த பையன் கடிதம் முடிக்கும் போது அவன் சொல்றான், அம்மா மனிதனை தோற்கடிக்கலாம், திரும்ப திரும்ப தோற்கடிக்கலாம், ஆனால் ஒருபோதும் அவனை அழித்து விட முடியாது. இதுதான் அம்மா தாத்தாவின் கதை. இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு சூப்பரான புக் ரிவ்யூ பார்த்தோம். இந்த புத்தகம் எல்லா கடையிலையும் கிடைக்குது. நான் சொல்றதை விட நீங்க வாங்கி படிக்கிறது இன்னும் சூப்பரா இருக்கும். இன்னொரு நல்ல வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.